கும்பமேளாவில் குளிக்க போனது ஒரு குரூப்புன்னா, குளிக்க போனவங்களை பிடிக்க போனது ஒரு குரூப்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே ராமேஸ்வரத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அங்கே அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வெளியில் அந்த ட்ரெஸ் மாற்றுவாங்கல்ல, ஈர துணியை ட்ரெஸ் மாற்றுவாங்கல்ல, அப்படி ட்ரெஸ் மாற்றுறப்போ அதை ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பிரச்சனையாச்சு. அது இங்கே இருக்கிறவங்கள என்ன பண்ணாங்க, கோயிலில் குளிக்க பக்தர்கள் அவங்க உடமாத்துறதை வந்து எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் கேவலமாக இருக்குது. இவங்களெல்லாம் என்ன பண்ண போகுது, இதையெல்லாம் தடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் அரசாங்கமா அப்படின்னு அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க. அவங்க கேட்டது ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம். யாராக இருந்தாலும் அப்படித்தான் கேட்கணும். ஆனால் அங்கே கேட்ட ஒரு வாயி இங்கே ஒரு பிரச்சனையை பேசவே இல்லை, அதை பற்றி எதையுமே கேட்கவும் இல்லை. கும்பமேளாவில் குளிக்க போனாங்கல்ல, அந்த குளிக்க போனவங்களை எந்தெந்த ஆங்கிளெல்லாம் எடுக்க முடியுமோ எல்லா ஆங்கிள்லையும் எடுத்திருக்காங்க, எல்லா ஆங்கிள்லையும் எடுத்திருக்காங்க. அதை எடுத்து டெலிகிராமில் போட்டு பார்க்க வேண்டுமா? அதாவது கட்டண கழிப்பறை பார்த்துருப்போம், கட்டண குளியல் அறை பார்த்துருப்போம். கட்டண குளியல் அறை வீடியோ, அதுவும் எப்படி லைஃப் டைம் மெம்பர்ஷிப், வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் போட்டு போட்டு பார்த்துக்கலாம். காசு ஒன்றும் தர வேண்டாம். ஒவ்வொரு முறையும் போகிறதுக்கெல்லாம் காசு கிடையாது. ஒரு முறை கட்டிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். டெலிகிராமில் அதிகமாக தான் இப்போ சர்ச் ஆகிருக்கு, ஓப்பன் பாத் வீடியோ கும்பமேளா எங்கே வச்சு எடுத்தாங்கன்னு தெரியல, அவ்வளோ கூட்டம். ஆனால் இது அத்தனைக்கும் கவர்மெண்ட்டு தான் ஆர்கனைஸ் பண்ணுது. அவங்க ஆர்கனைஸ் பண்ணி அவங்களே பாதுகாப்பு கொடுத்து அவங்களே பத்திரமா வந்து வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்தாங்க. ஆனால் இடையில திடீர்னு எவனோ ஒருத்தன் இந்த பிஸ்னஸோட சேர்த்து அந்த பிஸ்னஸையும் பார்த்துட்டான். ஏற்கனவே கும்பமேளாவில் ஒரு ஃப்ராடு ஒன்று ஒரு இது வந்துச்சு. என்னென்னா, உங்களால் கும்பமேளா வந்து குளிக்க முடியலையா, திரிவேணி சங்கமத்தில் உங்களால் நீந்தி திளைக்க முடியலையா, கவலையை விடுங்க, நாங்கள் இருக்கோம், உங்கள் ஃபோட்டோவை அனுப்பிச்சி வைங்க, கூடவே ஒரு ஐநூறுரூவா பணத்தையும் அனுப்பிச்சி வைங்க, உங்கள் ஃபோட்டோவை அதில் முக்கி உங்களுக்கு புண்ணியத்தை நாங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுடுறோன்ட்டாங்க. இது நடந்தது சார். இது வந்து பெரிய லெவலில் நடந்தது. இதை நம்பி அனுப்பி வச்சவங்க பல பேர். எனக்கு தெரிஞ்ச ஃபோட்டோவை வச்சு தவசம் தான் பண்ணுவாங்க.
ஆனால் ஃபோட்டோவை வச்சு முத முறையாக அங்கே ஃபோட்டோவில் உங்களை முக்குனா உங்களுக்கு இங்கே ஈரமாகும்னா பார்த்துக்கங்களேன்ற லெவலுக்கு அவங்க அதை வந்து பயங்கரமாக ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க. அதை நம்பி காசு கொடுத்தாங்க. அது பரவாயில்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப டீசெண்டான திருட்டு வேலைகள். ஆனால் இங்கே இவங்க இப்போ பண்ணியிருக்காங்க இல்லை, இந்த திருட்டு வேலை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கிற எவ்வளோ பேரோட வீடியோ மாட்டுனுச்சுன்னு தெரியல. ஐம்பது கோடி பேர், அதில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி பேராவது பெண்கள் இருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த பத்து கோடி பெண்களில் கேவலமாக வச்சாலும் ஒரு பர்சன்ட் வச்சாலும் ஒரு பத்து லட்சம் பொண்ணுங்களோட வீடியோ மாட்டிடுச்சு. பத்து லட்சம் பொண்ணுங்களோட வீடியோ சார் மாட்டியிருக்கோம், கண்டிப்பாக மாட்டியிருக்கோம். ஏன்னா எவ்வளோ பேர் எடுத்தாங்க, எவ்வளோ நாள் எடுத்தாங்க, அதில் எவ்வளோ இடத்துல ரிலீஸ் ஆகிருக்கு, டெலிகிராமில் அதிகமாக சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே போயிட்டு இங்கே என்ன நேச்சுரலாக, அதாவது இந்த தனியாக அந்த மாதிரி படங்கள் அதெல்லாம் வேறு, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப இயற்கையாக நடக்கிற விஷயம். இன்னும் என்னென்ன வீடியோ எடுத்து வச்சுருக்காங்கன்னு தெரியல. இப்போ கும்பமேளாவில் குளிக்க போனால் அத்தனை பொண்ணுங்களும் பயந்து இருப்பாங்க, ட்ரெஸ்ஸு மாற்றிருப்பாங்களே, நம்ம வீடியோ இருக்குமோ நம்மளா இருக்குமோ. இப்போ இதுக்கு வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் யார்கிட்டேருந்து கிடையாது. எந்த ரியாக்ஷன் அதிகபட்சம் போனால் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஆக்ஷன் எடுத்தால் அந்த டெலிகிராம் சேனலை பிளாக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அவ்வளோதான் அவங்களால முடியும். அந்த வீடியோவை சர்க்குலேட் பண்ணுறதை தடுக்கிறத எவனாலையும் முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி போயிடுச்சு, எடுத்துட்டாங்க. எடுத்தவே அதை காசு பார்க்காம விட மாட்டேன். அந்த வீடியோவை பார்க்காதவன் ஆர்வத்தில் கும்பமேளா அந்த வீடியோ பார்க்குறதோட குளிக்க போனவங்களோட வீடியோ பார்க்குறது அதிகமாக இருக்கும். ஸோ இதுவும் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் இங்கே யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. ஒருவேளை கும்பமேளாவில் குளிக்கிறத வீடியோ எடுத்தோம் அப்படின்னா எடுத்தோம் அப்படின்னா அதுவும் புண்ணியத்தில் சேருமோ?